அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதுல் முர்சலீன் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். சங்கைக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் ஒரு பொற்காலம். நபி அவர்கள் சொன்னார்கள், ஹைருல் குரூனி கர்னி, என் காலம் பொன்னான காலம் என்று சொன்னார். அடுத்த காலத்தையும் பொன்னான காலம் என்று சொன்னார். மூணாவது நூற்றாண்டையும் பொற்காலம் என்று சொன்னார். அதுவே நமக்கு ஒரு விஷயத்தை நமக்கு சூசகமாக உணர்த்த இருக்கிறது. இந்த 3 நூற்றாண்டுக்கு பிறகு குழப்பங்கள் ஆரம்பிக்கும், கியாமத்து நாள் வரைக்கும் அந்த குழப்பம் என்ன செய்யாது, முடிவு வராது அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் சூசகமா சொன்னான். இந்த 3 காலத்துல நூற்றாண்டுல இருந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தா, ஒண்ணு ரசூலுல்லாஹ் இருந்திருப்பாங்க, ரசூலுல்லாஹ் பார்த்து அடுத்த சஹாபாக்கள் இருந்திருப்பாங்க, மூணாவது சஹாபாக்களை பார்த்தவங்க இருந்திருப்பாங்க. ஆக ரசூலுல்லாஹ் பார்த்தவங்க ரசூலுல்லாஹ் மாதிரியே வாழ்ந்து காட்டினாங்க. அது மாதிரி சஹாபாக்களை பார்த்த மாணவர்கள் சஹாபாக்கள் மாதிரியே என்ன செய்து வாழ்ந்து காட்டினாங்க. சஹாபாக்களை பார்த்தவங்களை பார்த்தவங்க இருக்கிறாங்கல்ல, சஹாபாக்களுடைய பிள்ளைங்களை பார்த்தவங்களும் அவங்கள மாதிரி நம்முடைய இமாம்களுடைய காலம். ஆக அந்தந்த காலத்திற்கு இந்த 3 காலமும் பெருமானார் சஹாபாக்களுடைய அந்த வாழ்க்கை, இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயம் இருந்தது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் சமுதாயம் இருந்தது. அந்த நபி வஃபாத்தான உடனே அவன் குழப்பமான ஆரம்பிச்சான். அந்த நபி ஹயாத்தா இருக்கும்போதும் சேட்டை பண்ணான். அந்த நபி வஃபாத்தான உடனே இஸ்ரவேலர்கள் என்ன செய்தாங்க, அப்படியே தலைகீழாக மாறினான். ஆனா சஹாபாக்கள் தன்னுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் ரசூலுல்லாவை எப்படி பார்த்தாங்களோ அதே மாதிரியே என்னுடைய வாழ்க்கையை அமைச்சு காட்டினான். அதுல இளைஞர்கள், பெண்கள், முதியவர்கள், வயசான பொம்பளைங்க, அடிமைகள், சுதந்திரமானவர்கள் யாருமே அதுல ஏற்றத்தாழ்வு இல்லை. எல்லாருமே ரசூலுல்லாவுடைய சபையில அடிமை பெண்கள் இருந்தாங்க, ரசூலுல்லாவுடைய சபையில அடிமை ஆண்கள் இருந்தாங்க, ரசூலுல்லாவுடைய சபையில கற்பர்கள் இருந்தாங்க, அடுத்த மொழி பேசுறவங்களாங்க, அரபி அல்லாதவங்க இருந்தாங்க, எல்லாமே இருந்தாங்க. எல்லாருமே ரசூலுல்லாவினுடைய பிரியர்களா இருந்தாங்க, சமமாக இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு ஒவ்வொரு நாட்டிலையும் அதிக தப்பு நடக்குதுன்னா இளைஞர்கள் கூட தான் நடக்குது. அதிகமா ஆக்சிடென்ட் நடக்குதுன்னு சொன்னா இளைஞர்கள் கூட தான் நடக்குது. அதிகமான கொலை நடக்குதுன்னு சொன்னா இளைஞர்கள் கூட தான் நடக்குது. அதிகமா டாஸ்மார்க் கடையில கியூல ஆள் நிக்கிறாங்கன்னா இளைஞர்கள் தான் அதிகமா நிக்கிறான். வயசானவங்களை விட அதிகமா என்ன செய்யறான், இவன் தான் நிக்கிறான். சொல்லுவான், நான் வாரத்துல ஒரு தடவை சாப்பிடுறேன், மாசத்துல ஒரு தடவை சாப்பிடுறேன், திருவிழாவில சாப்பிடுறேன்னு சொல்லுவான். ஆனா அதிகமான முறையில மதுக்கு அடிமையானவர்கள், இன்னைக்கு அதிகமான முறையில பெண்களோடு தப்பு தப்பான முறையில லாட்ஜில தங்குறவனும் யாராதான் இருப்பான், இளைஞர்களாக தான் இருப்பான். கல்யாணம் முடிச்சவனோட கல்யாணம் முடிக்காதவன். ஆக இப்படி பார்க்கிற பொழுது ஒரு சமுதாயத்தினுடைய சீர்கேடும், ஒரு ஊரினுடைய சீர்கேடும், ஒரு ஊரினுடைய ஒரு நாட்டினுடைய குழப்பங்கள் எப்படி பார்த்தாலும் இளைஞர்கள் தான் வச்சுதான் முதல்ல அந்த அசிங்கங்களை ஆரம்பிக்குது. திருட்டுத்தனம் வயசானவங்களா பண்றான்.
நீ பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு ட்ரெயினுக்கு ட்ரெயின் கையில ஒரு துணியை வச்சுக்கிட்டு அதுல ஸ்ப்ரே அடிச்சுக்கிட்டு எவனா ஒருத்தன் தனியா சீட்ல இருந்தா மூக்குல போய் ஒரே அமைக்கிறது, அவன் கொஞ்ச நேரத்துல என்ன செய்வான், செல்ல புடுங்கிட்டு போயிடுறது. ஆக இப்படி பார்த்தோம்னா திருட்டுல இருந்து வழிப்பறியிலிருந்து மதுக்கு அடிமையிலிருந்து எல்லாத்தையுமே இளைய தலைமுறைகள், படிப்பறிவு இல்லாதவர்கள், சைக்கோ மாதிரி வாழ்ந்தவர்கள். ஒழுங்கான படிப்புள்ளவனுக்கு அந்த மாதிரி புத்தி எல்லாம் வராது. ஒழுங்கான வளர்ப்புகள் இல்லாதனால, ஒழுங்கான வழிகாட்டிகள் இல்லாத காரணத்தினால் சஹாபாக்கள் என்ன செய்தாங்க, மதீனா அன்சாரி சஹாபாக்கள் என்ன செய்தாங்கன்னா தன்னுடைய பிள்ளைகளை ரசூலுல்லாஹ்வுடைய சபையில கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. என் பிள்ளைங்க உங்கள்கிட்டே இருப்பாங்க, உங்களுடைய பணிவிலேயே இருப்பாங்க. உம்மு சல்மா நாயகி, உம்மு சுலைம் நாயகி ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு வந்த உடனே அந்த மகன் கூட்டு வந்தாங்க. அனஸ் ரலியல்லாஹு ஹாதிமுக்கு அனஸ், என் மகன் உங்களுக்கு பணிவிட செய்வார் நாயகம். 10 வருஷம் அனஸ் ரலியல்லாஹு கேட்கப்பட்டது, பத்ர் போர்ல எங்க இருந்தீங்க? ஆனா நாசமா அவர் போற கேட்டவனு கோவம் வந்துருச்சு. உங்க உம்மா உங்களை இழக்க ரசூலுல்லாஹ் விட்டு நான் எங்க போவேன் சொல்றது எந்த வயசுல சொல்றாங்க? 10 வயசுல சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் கூடயே இருந்தாங்க 10 வயசுல. ஒபாத் ஆகும்போதுதான், ரசூலுல்லாஹ் ஒபாத் ஆகும்போது அவர் வாலிபராகவே ஆகிறார். ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆகும்போது தான் 20 வயசு. அப்ப அந்த 10 வயசுல அனஸ் ரலியல்லாஹு கேக்குறாங்க, பத்ர் போர்ல நான் ரசூலுல்லாஹ் விட்டு எனக்கு எங்க போவேன்? உள்ளூர் வெளியூர் எல்லாம் வெளிநாட்டுக்கு ரசூலுல்லாஹ் போனதில்லை, எல்லா பயணத்திலையும் ரசூலுல்லாஹ்வுடைய மத்தவங்க எல்லாவது ஊர்ல இருப்பாங்க. ஆக அந்த அளவுக்கு சகல ரசூலுல்லாஹ்வுடைய பணியாளர்கள் ஒரு 20 பேர் இருக்கிறாங்கன்னா அந்த 20 பேர்ல தலைமையான பணியாளர் அவங்க தான். 10 வருஷமா அந்த அளவுக்கு ஒரு இளமை படைய, ஒரு இளைஞர் படைய ரசூலுல்லாஹ்வுடைய சஹாபாக்கள் இருந்தாங்க. சொல்லுவாங்க அனஸ் ரலியல்லாஹு 20 பேர் ரசூலுல்லாஹ்வுடைய டீம் ரசூலுல்லாஹ் பக்கத்துல இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு ஆள் ஒரு வேலையா போவாங்க, ஒரு ஆள் மாத்தி மாத்தி ஷிப்ட் முறையில போயிட்டே இருப்பாங்க. மின்ஹும், அந்த கூட்டத்தில் உள்ளவர் தான் அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு quran எழுதப்பட்டது யாரால்? ரசூலுல்லாஹ்வுடைய சபையில் உள்ள இளைஞர்களால் தான் quran எழுதப்பட்டது. quran எழுதுனது யார்? ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த சின்ன பையன் பத்ர் போர்ல சின்ன பையனா இருந்தாங்க. அந்த கைதிகள்ல இருந்த படித்தவங்கள்ட்ட தான் அவர் எழுதவே படிக்க படிச்சார். யாரு? ஸைத் இப்னு சாபித். அவங்க கையில தான் quran ஐ பொறுப்பு கொடுத்தாங்க. அபூபக்கர் நாயகம் இளைஞரே, இவர் சரியான இளைஞர் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஒரு ஆள் மீன் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஒரு 4 பேர் டீம் இருந்தது. அதுல அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு ஒரு ஆளு, முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு ஒரு ஆளு, அபூ ஸைத் ரலியல்லாஹு, உபை இப்னு கஅப் போன்ற இளைஞர்கள், அன்சாரி சஹாபாக்களுடைய இளைஞர்கள் தான் இன்னைக்கு நம்ம ஓதுற quran ஐ எழுதி கொண்டு வந்தோம்.
அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இஸ்தக்ரவுல் quran மின் அர்பா, இந்த 4 பேர்ட்ட கேட்டா நீங்க quran ல பெரிய ஆளா ஏறலாம்னா. ஒரு 40 பேர் சொல்லல, இந்த 4 பேர், ஒரு 4 பேரை ரசூலுல்லாஹ் உருவாக்கி விட்டாங்க, இந்த உலகமே உருவாயிருச்சு அந்த 4 பேரை கொண்டு. ஆக இளைஞர்களை quran கல்வியில ஈடுபடுத்துறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய hadees ஐ எடுத்து பாருங்க. quran ரசூலுல்லாஹ்வுடைய hadees ஐ எழுதுனது வெறும் 6 இளைஞர்கள் தான். அதுல ஒரு பொம்பளை ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி, சின்ன பிள்ளை. அவங்க ரசூலுல்லாஹ் வஃபாத்தாகும் போது அவங்க கல்யாணம் முடிக்கிற வயசு. நம்ம பழக்கத்துல நீங்க ஒரு பிள்ளைய கல்யாணம் முடிச்சு விடுறாரு, ஒரு 18 வயசுலதான் நம்ம கல்யாணம் முடிச்சு விடுவோம். ஆயிஷா நாய்க்கு ரசூலுல்லாஹ் மடியில அவங்க நெஞ்சில கிடந்த வஃபாத்தாகும் போது அவங்க வயசு 18. அப்படின்னா தன்னுடைய சிறுபிராயத்துல 9 வயசு இஸ்லாமிய கணக்குப்படி ஒரு மனிதன் வந்து அந்த பருவம் அடையக்கூடிய வயசு 9ன்னு எழுதுவார் கிதாப்ல, ஏறத்தாழ 9. அப்ப அந்த மாதிரி அந்த வயசுல திருமணம் வைக்கப்பட்டவங்க அரபிகள். அந்த நேரத்துல நல்ல கொழு கொழுன்னு இருப்பாங்க, சின்ன பிள்ளையிலேயே கொழு கொழுன்னு இருப்பாங்க. அதனால அவங்க ரசூலுல்லாஹ் சின்ன வயசுலயே கல்யாணம் முடிக்கப்பட்டது. உடலையும் பார்க்குவாங்க இல்லையா? அந்த 6 பேர்ல ஆயிஷா அம்மா ஒரு ஆளு, அனஸ் ரலியல்லாஹு ஒரு ஆள். hadees எழுதுனா அன்னைக்கு லட்சோப லட்சம் ஹதீசுகள், ஆயிரக்கணக்கான hadees கிதாப். புகாரி இமாமுக்கு 1 லட்சம் ஹதீஸுக்கு மேல மனப்பாடம் இருந்தது. இப்படி உலகம் உள்ள எத்தனை லட்சம் ஹதீசுகள் அதெல்லாம் எழுதினது யார்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு, எல்லாருமே கல்யாணம் முடிக்காத. இந்த hadees எழுதின அவ்வளவு பேருமே என்னது ஆயிஷா நாயெல்லாம் எல்லாமே சின்ன பிள்ளைங்க, அவங்கள கூட தான் இந்த தீன். அப்போ ஒரு எப்படிப்பட்ட சமுதாயத்தை ரசூலுல்லாஹ் உருவாக்குனாங்க, ஒரு எப்படிப்பட்ட ஒரு சமுதாயம். அதுல ரபியத்துல் அஸ்லமின்னு ஒரு சிறு பையன் இருந்தாரு, கல்யாணம் முடிக்காத ஒரு சிறு இளைஞர். அவரு அவர் கல்யாணமே முடிக்காம பொதுவா ஒரு குறிப்பிட்ட காலத்துல எல்லாரும் பொண்ணு பார்த்துருவாங்க, மாப்பிள்ளை பார்த்துருவாங்க, நடக்கும்ல. கல்யாணமே முடியல அவரு. அவருக்கு வேலை என்னன்னா ரசூலுல்லாஹ் தூங்குற வரைக்கும் கூட ஹெல்ப்பரா இருப்பான். ரசூலுல்லாஹ் வந்து ஒழு செய்து பாத்ரூம் போயிட்டு படுக்கிற நேரத்துல பாத்ரூம் போயிட்டு தஸ்பீ ஓதிட்டே இருப்பாங்க. அந்த தஸ்பீ சத்தம் கேட்டு தூங்கிட்டாங்கன்னு அமைதியான பிறகுதான் அவர் என்ன செய்வார், அவர் வீட்டுக்கு போவார். ரசூலுல்லாஹ்வுடைய சவுண்ட் இருக்கிற வரைக்கும் ஓடிட்டே இருக்கிற வரைக்கும் ஏதாவது கூப்பிடலாம் இல்லவா, அது வரைக்கும் இருந்துட்டே இருப்பான். அது வரைக்கும் எத்தனை மணி நேரம் அவர் அது அப்புறம் தான் அவர் தூங்குவார், அவர் வேலையை முடிப்பார். கேட்டாங்க, என்னப்பா கல்யாணம் முடிக்கலையா அப்படின்னு கேட்டாங்க. என்ன சொல்லியிருக்கணும், எனக்கு மகர் கொடுக்க வசதி இல்லைன்னு சொல்லி அந்த வார்த்தையை நிறுத்திருக்கலாம். அதுவும் ஒரு காரணம். அரபி பெண்கள் நிறைய மகர் கேட்பாங்க. இன்னைக்கு நிறைய அரபு நாட்டுல நிறைய சொத்துக்கள்லாம் அரபி பெண்கள் பேர்ல தான் இருக்கு. பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டுகள், பெரிய பெரிய வாடகைகள்லாம் அவங்க பேர்ல தான் இருக்கும். மகருக்கு வாங்கினது. நினைச்ச நாயகமே, நான் கல்யாணம் முடிச்சுட்டா உங்களோடு எனக்கு பொழுது கழிக்க முடியாது, மனைவி கடமை, அவங்களோடு தங்குறத நேரம் குறையுமா இல்லையா, இதாகுமா இல்லையா? அப்போ எனக்கு உங்களை விட்டுட்டு நேரத்தை குறைக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, அதனால கல்யாணமே முடிக்காம பரவாயில்ல, உங்களை விட்டு போயிடக்கூடாது, நேரம் குறையக்கூடாது எனக்கு. ரெண்டாவது, எனக்கு மகர் தொகை கொடுக்க வசதி இல்லை.
ரசூலுல்லாஹ் கேட்டுட்டு அப்படி போயிட்டாங்க. ரெண்டாவது திரும்ப கேட்டாங்க. அதை கேட்டு விட்டு பரவாயில்லையே, எனக்காக உன் வாழ்க்கையே தியாகம் பண்ணி ரசூலுல்லாஹ் சிரிக்கலாம் இல்ல, முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டாங்க. ஒரு 2-3 டீம் கேட்டாங்க, உம்முன்னு வச்சுக்கிட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய முகத்துல அந்த பதில் ஜீரணிக்கல. விளங்கிட்டேன், ரசூலுல்லாஹ்வுக்கு நம்ம சொல்ற பதில் பிடிக்கல, நம்ம கல்யாணம் முடிக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க, எங்க இருந்து எனக்கு நேரத்தை போக்கணும்னு ரசூலுல்லாஹ் விரும்பல. அடுத்து கேட்டா நம்ம நீங்களே பொண்ணு பாருங்க, அவங்க உங்க விருப்பம் என்னவோ அதை செய்யுங்கன்னு சொல்லிடுவோம்னு சொன்னாங்க. அதே மாதிரி ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கும்போது, ரசூலுல்லாஹ் நீங்க என்ன சொல்றீங்களோ இந்த வேலையை எனக்கு மகள் கொடுக்க வசதி இல்லைன்னோடனே ரசூலுல்லாஹ் நினைச்சுதான், இந்த குடும்பத்திட்ட போ, நான் சொன்னேன்னு சொல்லு, எதுவுமே கேட்காம ஒண்ணும் கல்யாணம் பண்ணி போ, மகளுக்கு கல்யாணம் முடிச்சு தருவான். அதுக்கு பிறகு உள்ள பெரிய சமாச்சாரம், அது நிறைய பெரிய hadees. நான் எதுக்கு சொல்றோம்னா, இந்த மாதிரி இளைஞர்கள், ஒரு சின்ன பையன் இருந்தார் ரசூலுல்லாஹ்வுடைய சபையில், ஒரு இளைஞர் ரசூலுல்லாஹ் பக்கத்துல வந்து உட்கார்ந்து காலை முத்திட்டு போறான் அந்த சின்ன பையன். அவர் பேரு தல்ஹத்துல் பரான்னு எழுதுறாங்க. குலாம்னா ரொம்ப சின்ன பையனுக்கு தான் சொல்லுவாங்க, வாலிபருக்கு முன்னால உள்ள பருவத்துக்கு தான் சிறு பிராயம்னு சொல்லுவாங்க அரபில. ரசூலுல்லாஹ்வை பார்த்து ஒரு ஆர்வத்துல சொன்னார், முர்லி பிமா ஹப்தத்தை யா ரசூலுல்லாஹ், நீங்க உங்க எதை விரும்புறீங்கனாலும் உத்தரவு போடுங்க, உடனே நான் செய்யறேன். உன் தகப்பனை போய் வெட்டிட்டு வந்துடுறேன். நான் உழுந்து ஓடினாரு. வாப்பா, எந்த தகப்பனும் உறவை வெட்டுறதுக்கு அனுப்பப்பட்டவன் அல்ல, உன்னுடைய ஈமான்ல உறுதியை சோதனை பண்றதுக்காக. சிலவங்க பாருங்க, ஆத்துல ஒரு ஆள் சேத்துல ஒரு ஆள் வச்சிருப்பான். இன்னைக்கு சில பேர் ஒரு ஒருத்தன் இஸ்லாமியன்னு ஒருத்தன் சொல்றதுக்கே வெக்கமா இருக்கும். பேஸ்புக்ல ஒருத்தி சொல்றா, எங்களுடைய கணவர் முஸ்லீம் தான், நாங்க கலப்பு திருமணம் தான் பண்ணியிருக்கோம், அவர் இந்த வருஷம் வந்து சபரிமலைக்கு போக போறாரு. என்னவா இவ கலப்பு திருமணம் முஸ்லீமா, கலப்பு திருமணம், அவர் இந்த வருஷம் என்ன செய்ய போறாரு? அவர் முஸ்லீமா இருந்தாலும் எம்மதமும் சம்மதம் சொல்லி அவர் எங்க போக போறாரு? அவரு இந்த வருஷம் சபரிமலைக்கு போறதுக்கு அவர் என்ன நினைச்சிருக்காரு, திட்டம் போட்டிருக்கிறாரு, மாலை போட்டிருக்காருங்கிறான். எவ்வளவு கொழுப்பு பாருங்க. அப்போ இஸ்லாத்தையும் எடுத்துக்கலாம். ஒருத்தன் வேலூர் இப்ராஹிம் ஒருத்தன் இருக்கான் பிஜேபியில, அவன் ஒரே அவன் வந்து பஜனை தான் பாடுவான். எங்க போய் நின்னுட்டு திருப்பதி ஏழுமலை அங்க போய் நின்னுட்டு அங்க போய் இது பண்ணுவான். எங்க எல்லாமோ எல்லாம் போயிட முடியுமா? இஸ்லாமியர்கள் ஃபர்ஸ்ட் எந்த இடத்துக்கு என்ன செய்ய முடியும்? போய் அங்க போய் உட்கார்ந்து வழிபட முடியுமா? இஸ்லாத்துல அப்போ உங்களுடைய கொள்கையில உறுதி இருக்கா? இஸ்லாத்துல கலப்பு திருமணம் பண்ண முடியுமா? ஆக இந்த மாதிரி கொள்கை உறுதியை சோதனை பண்றதப்ப அப்படி ஒண்ணு கேட்டேன், உன் உறுதி இருக்கா, எந்த சூழலையும் உறவை விட்டுட்டு வந்துருவியாங்கிறது தான் நான் கேட்டேன்னு சொன்னாங்க. அப்ப அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் பிளட் எடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ரொம்ப ரத்தம் கூடிடுச்சுன்னா பிளட் எடுப்பாங்க. ரத்தம் இன்னைக்கு பிளட் கொடுக்குறோமா இல்லையா, வாலிபர்கள் கொடுக்குறாங்களா, அது மாதிரி அந்த காலத்துல பிளட் எடுப்பாங்க. சொல்ல ஒரு நாள் பிளட் எடுத்து அப்துல்லா இப்னு ஜுபைருங்கிற ஒரு சின்ன பையன், ரசூல்லா மடியில தான் மதீனாவுல பிறந்த முத புள்ள அவங்க தான். மக்காவில இருந்து போனவங்கள யாருக்குமே முதல்ல புள்ள பிறல. முதல்ல அபூபக்கர்லான மகா அஸ்மா நாயகி தான் முதல்ல என்ன செய்தாங்க, புள்ள உண்டாகி போனாங்க. அவங்க மடியில தான் வைக்கப்பட்டு இப்ப அப்துல்லான்னு பேர் வச்சு ரசூல்லா மென்று கொடுத்தாங்க பேரத்தம்பழத்தை. அந்த அப்துல்லா இப்னு சுபைர் ரசூல்லா மதீனாவுக்கு போன பிறகு பிறந்தவர்னா எத்தனை வயசு இருக்க போகுது அவங்களுக்கு? மதீனாலே ரசூல்லா 10 வருஷம் தானே இருந்தாங்க. அப்போ ஒரு 10 வயசுக்குள்ள அந்த சிறு வயசு பையனுக்கு பிளட் எடுத்துக்கொண்டு யாருமே பார்க்காத இடத்துல கொண்டு புதைச்சிட்டு வாப்பான்னு சொன்னாங்க.
அந்த பையன் என்ன செய்தாரு? தான் ஓரத்துல நின்று குடிச்சிட்டாரு. குடிச்சிட்டு வந்து சொன்ன, யார் சொல்ல, நான் ஒரு இடத்துல வச்சேன், அது யாருக்குள்ளையும் பார்க்கப்படாத இடம். ஏன்னா வயிற்றுக்குள்ளது யாருக்கா தெரியுமா? மத்த எங்கேயாவது கூட எனக்கே ஒரு நாள் என்ன செய்ய வெளியே தோணா கூட தெரிஞ்சிடும். நான் வச்ச இடம் வந்து யாருக்குமே தெரியாத இடத்துல வச்சுட்டேன். ரசூலுல்லாவுக்கு விளங்கிட்டு குடிச்சிட்டியான்னு கேட்டாங்க. ஏன்னா உலகத்துல உள்ள அத்தனை ரகசியத்தையும் தெரிஞ்ச நபியவர்களுக்கு இந்த சின்ன ரகசியம் தெரியாதா? சொல்லிட்டு என்ன சொன்னாங்க தெரியுமா? நீ ரத்தத்தை குடித்ததினால் உன்னால் மக்களுக்கும் மக்களால் உனக்கும் பல்வேறு வகையான போர்கள், போர் யுத்தங்கள், சோதனைகள் ஏற்படும் சொன்னான். அப்போ அந்த ரத்தத்தை குடிச்ச உனக்கு வீரம் கிளம்பும். நியாயத்தை கேட்ப, நியாயத்தை கேட்டா கலவரம் வரும் எங்கேயுமே. புரட்சிகரமான ஆட்சியாளர் காலத்துல புரட்சிகரமான ஆட்சியாளராக எந்த அலிரலில்லான குத்தப்பட்ட பிறகு அவர்களுடைய அரசு எங்கெல்லாம் இருந்ததோ அங்கெல்லாம் இவங்க எலெக்ஷன்ல ஜெயிச்சு அவங்க எல்லாம் அங்க சில ஆட்சி நடத்திட்டு இருந்தாங்க ஒரு காலகட்டத்துல. ஆக அப்படிப்பட்ட வீரம் வந்ததே எதனாலதான்? அது ரசூலுல்லாஹ்வுடைய பிளட் அவங்க குடிச்ச காரணத்தினாலதான் அப்படின்னு எழுதுவான். புகாரி செய்தி ஒரு hadees வருது. ரசூலுல்லாஹ்வுடைய சபையில பெரியவர் ஒரு இருந்தாங்க, இளைஞர் சின்ன பையன் இருந்தாங்க. இருக்கும்போது ரசூலுல்லாஹ் பால் சாப்பிட்டாங்க. பால் சாப்பிட்ட பிறகு இந்த வலது பக்கத்துல உள்ள ஆளுக்கு கொடுக்கணுங்க தான் முறை. ஆனா வலது பக்கம் சின்ன பையன் இருக்கிறார், இடது பக்கம் பெரியவங்க இருக்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தன்னுடைய நண்பருக்கு கொடுக்க நினைக்கிறாங்க. மாத்தி கொடுத்தா, இடது பக்கம் கொடுத்தா முறை இல்லையே, தன் நண்பருக்கா வளமையை மாத்துற மாதிரி ஆயிருமே. அனுமதி கேட்டாங்க. தம்பி சின்ன வயசு பையன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு இருக்கிறாங்க, நீ அனுமதி தந்தா நான் பெரியவருக்கு கொடுக்க நான் விரும்புறேன். பெரிய ரசூல்லா கேக்குறாங்க, விட்டு கொடுத்துருக்கலாம். என்ன சொன்னாங்க? வல்லாஹி லா லா ஊசிரு லா ஊசிர் நசீபு மின்காதன் யா ரசூலுல்லாஹ், உங்கள் மூலமா எனக்கு கிடைக்கிற இந்த பாக்கியத்தை நான் யாருக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன். சொல்றது யார்? ஒரு 10 வயசு பையன் சொல்றார். இந்த காலத்துல அப்படி ஒரு பையனுக்கு அந்த சிந்தனை வருமா? அப்ப அது சாதாரண பால் அல்ல. அது குடிச்சவங்களுக்கு எப்படி தாய்ப்பால் மூலமா ஊட்டச்சத்து கிடைக்கிற மாதிரி பெருமானார் கனவுல பால் கொடுக்கிற மாதிரி கனவு கண்டு அவங்களுக்கு கல்வி ஞானம் கிடைக்குமா? அப்ப நினைவுலயே கொடுத்தா எவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைக்கும். அதனாலதான் என்னவோ நம்பர் 1 quran உடைய தப்சீருடைய மேதையாக அவர்கள் திகழ்றாங்க. இந்த மாதிரி எல்லாம் அபூ குர்சாபான், ஒரே ஒரு செய்தி, அபூ குர்சாபான் ஒரு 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 அனாதை சிறுவன் இருந்தார். அவங்க சொல்லுவாங்க, நான்லாம் ஆரம்ப காலத்துல ரசூலுல்லாஹ் ரகசியமாக ஒரு வீட்டுக்குள்ள பயான் பண்ணிட்டு இருந்த காலம், மக்காவிலே நபியாக வெளியே காபால வந்து சொல்லாம ஒரு வீட்டுக்குள்ள அர்க்கம் என்கிற ஒரு ஆளுடைய வீட்டுல பயான் நடந்துகிட்டு இருக்கு. அந்த சமயத்துல இவங்க ஆடு மேய்க்க போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இவங்க என்ன செய்தாங்க, முதல் மதரசால மொத மாணவரே இவங்க தான்.
அபூ குர்சாஃபா ரலியல்லாஹு சொல்லுவாங்க, நான் எங்க சின்னம்மா எங்க உம்மா ரெண்டு பேருக்கு மத்தியில நான் அனாதையா இருந்தேன், எங்க வாப்பா கிடையாது, எங்க சின்னம்மா பராமரிப்புல தான் இருந்தேன். ஆடுகளை கொண்டு மேய்க்க போனேன். போகும்போதே சொல்லி விட்டா எங்க சின்னம்மா, முகம்மது பாத்துறாதப்பா, அவர் நினைச்சு ஒரு மசைக்கு நம்மளை இழுத்துருவாரு, அந்த வரியாலே போயிடாதேன்னா. நான் வரும்போது பார்த்தேன். பார்த்துட்டு எனக்கு அவங்களுடைய அந்த பிரச்சாரம் எனக்கு கவர்ந்தது. அங்கேயே உட்காந்துட்டேன், ஆடுகளை கவனிக்கல. மேய்ப்பாளன் கூட இருந்தா தானே மேயிற இடத்துல கொண்டு மேய முடியும். ஒழுங்கா மேய்க்காதனால அது எலும்பும் தோலுமா தான் திரும்ப வந்தது. காஞ்சி போய் வச்சுன்னு சொல்லி எனக்கு அடி கண்டமா போட்டு அடிச்சா. ஆனா அன்னைக்கு போல ரசூலுல்லாஹ்வுடைய சபையில இருந்து நான் சொல்லல, போகக்கூடாத இடத்துல நான் போனேன், அவங்க சொன்ன இடத்துக்கு நான் போனேன். ரெண்டாவது நாள் அதே மாதிரி அந்த பயான்ல நான் என்னுடைய மனதை பறி கொடுத்தேன். மூணாவது நாள் அடி தாங்க முடியாம ரசூலுல்லாஹ்ட்ட சொன்ன, நாயகமே அங்க நான் மேய்க்க போறதில்லை, அதனால அடி உள்ளது தாங்க முடியல நாயகமே, வேணா உங்களுடைய இதுல அந்த ரெண்டு நாள் பயான்ல எனக்கு கவனிச்சதுனால நான் அங்கேயே விட்டு வேற எங்கேயும் போகணும் என்ன வரல எனக்கு. ரசூலுல்லாஹ் என்ன செய்தா, உனக்கு பால் தானே வேணும், முதுகையும் மடுவையும் தடவி கொடுத்தாங்க. கப்புன்னு உடனே என்ன செய்யுச்சு, நல்ல கொளுத்த சீசன்ல சாப்பிட்டு கொளுத்த மாதிரி கொளுத்துட்டு மடு கனத்துருச்சு, பால் கறந்துச்சு. சின்னம்மா கேட்டா, என்னப்பா என்னைக்குப்பா இன்னைக்கு எங்க மேய்ஞ்சிச்சு, நேத்து என்ன எங்க மேய்ஞ்சுதோ அங்கதான் இன்னைக்கு மேய்ஞ்சிச்சு, நேத்து எங்க ரசூலோட சபையில தானே நேத்து இருந்தது, அப்ப நேத்து ஒண்ணும் இல்லையாப்பா, நீங்க நடந்த விஷயம் இதாக்கும்ன உடனே என்னுடைய சின்னம்மா வந்து இஸ்லாத்தை தழுவினார்கள் என்று அபூ குசாஃபா ரலியல்லாஹு சொல்லுவாங்க. இந்த இளைஞர் பிற்காலத்துல பெரிய மனுஷனான பிறகு எவ்வளவு பெரிய பவரா இருந்தாங்கன்னா, தன்னுடைய மகன் ரோமானிய ஜெயில கிறிஸ்துவர்கள் ஜெயில அடைச்சிருந்தாங்க போர்க்களத்துல. பிற்காலத்துல இவங்க தொழுக நேரத்துல தன்னுடைய ஊர் அஸ்கலா நகர், சிரியாவுல உள்ள அஸ்கலா நகருடைய ஒரு மதில் சுவர் மேல நின்னுட்டு மகனே சொலாத்து தொழுகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அந்த சத்தம் எங்க கேட்குமா? ஜெயிலுக்குள்ள அவன் மகனுக்கு கேட்குமா? எவ்வளவு பெரிய போன்ல அமெரிக்காவுக்கு பேசுற மாதிரி இன்னைக்கு சேட்டலைட் மூலமா தகவல் கொடுக்குறோம், காத்திலேயே தகவல் சொல்லுவாங்க, மகனே தொழுகை நேரம் ஆகி போச்சுன்னு. இந்த சத்தம் ஜெயில அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு பயிற்சியை உருவாக்கி விட்டு போனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி பார்த்தோம்னு சொன்னா, ஏன்னா இஸ்லாமிய வரலாறுல நிறைய செய்திகள் சொல்லலாம். சஹாபாக்களுடைய இளைஞர்களுடைய சாதனையை நம்ம சொல்லணும்னு சொன்னா அது ஒரு நீங்காத ஒரு தொடர். அடுத்த தொடர்ல தான் நம்ம என்ன செய்ய முடியும், இந்த தொடரை நம்ம முடிக்க முடியும். ஆக ரசூலுல்லாஹ் உங்களுக்கு ஒரு அழகான முன்மாதிரிங்கிறான். அவங்களை முன்மாதிரியா கொண்ட சஹாபாக்கள் நமக்கு ஒரு அழகான முன்மாதிரி. அவங்கள சிறுவர்களும் முன்மாதிரி, அவர்களுடைய பெரியவர்களும் முன்மாதிரி. ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு போன உடனே அந்த மதீனாவுக்கு நுழைஞ்ச முதல் நாள இப்ப கல்யாண நாள் அப்படின்னு கொண்டாடுறான். இன்னைக்கு நிறைய பேர் இன்னைக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி கேக்க வெட்டி கொண்டாடுறான். ரசூலுல்லாஹ் மதீனா உள்ள வந்த உடனே அந்த நுழைந்த அந்த நாளை சில சிறுவர்கள், சில எளிய சிறுவர்கள், ஆப்பிரிக்க சிறுவர்கள் அவங்க மல்யுத்த போட்டி பள்ளி வாசல்லையே வச்சு ரசூலுல்லாவும் மாணவ ஆடியன்ஸா நின்று ஆயிஷா நாய்க்கு அந்த போட்டியை காட்டினார்கள். எல்லாரும் திரளா நின்று அந்த போட்டியை பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி, எதுக்காக ரசூலுல்லாஹ் வந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி.
சின்ன பிள்ளைங்களை வச்சுதானே ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறாங்க நிறைய இடத்துல. அப்ப அந்த சின்ன பிள்ளைங்க ரசூலுல்லாஹ்வுடைய அந்த ஹிஜ்ரத் விழாவை, பெருமானாருடைய அந்த மதீனாவுக்கு உள்ளே நுழைந்த அந்த ஹிஜ்ரத் விழாவை சிறுவர்களுடைய விளையாட்டு போட்டி, வீர விளையாட்டு போட்டியை போட்டி நடத்தி விமர்சையாக என்ன செய்யப்பட்டது, மதீனா அன்சாரிகள் கொண்டாடினார்கள். அப்ப அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் இளைஞர்களுடைய பங்களிப்பு இருந்தது என்பதை நாம புரிந்துகிட்டு நம்ம என்ன செய்யணும், நம்ம மதரசாவுக்கு வந்திருக்கிறோம், மதரசால ஓதுறோம், அடுத்த நம்ம பிள்ளைகள் அடுத்த ஜெனரேஷன் கொண்டு போகும்போது எப்படி இஸ்லாம் விதை விதைக்கப்பட்டதோ அதே விதையோடு நம்ம என்ன செய்யணும், விதையை விதைக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம இன்னைக்கு சொன்ன சொற்பொழினுடைய ஒரு முக்கியமான ஒரு கருவாக நம்ம என்ன செய்யணும், எடுத்துக்கொள்ளணும். வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும்.